புதுச்சேரி அரசு மதுபான தொழிற்சாலை அமைக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி சட்டசபை கூட்டம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்த நிலையில் ஆறு மாத இடைவெளிக்கு பிறகு இன்று புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கியது. இந்த சட்டசபை கூட்டத்தில் இன்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், புதுச்சேரி முன்னாள் முதல்வர் ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீலகங்காதரன், காத்தவராயன் ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கு ஒப்புதல் சம்பந்தமாக இன்று ஒருநாள் மட்டும் சபாநாயகர் செல்வம் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இன்று சட்டமன்ற சபை கூட்டம் நடைபெறும் முன்பு புதுச்சேரி அரசு மதுபான தொழிற்சாலை அமைக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான் குமார் உட்பட ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் திடீரென சட்டமன்ற வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் மதுபான தொழிற்சாலை வரக்கூடாது என்று கோஷங்களை எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் புதுச்சேரி சட்டசபையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மக்களுக்கு பாதிக்கப்படுகின்ற மதுபான தொழிற்சாலை பாட்டிலிங் யூனிட் வந்து ஏறக்குறைய இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் எட்டு யூனிட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்றாங்க. அதுக்கு வந்து கேபினெட்ல வந்து முடிவெடுத்துக்காக அந்த அஜெண்டா கொண்டு வந்துக்கிறாங்க. அதற்கு நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய புதுச்சேரி மக்களை பாதிக்கின்ற குடிநீரை எடுத்து, குடிநீர் ஆதாரமாக எடுத்து இந்த பாட்டிலிங் யூனிட் மதுபான தொழிற்சாலை புதுச்சேரி மக்களுக்கு வரக்கூடாது. அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு கணக்கெடுத்து நடத்தணும். அதே மாதிரி சட்டமன்றத்தை ஏதோ ஓட்டான் அக்கௌண்ட் மட்டும், அதாவது செலவு கணக்கு மட்டும் பாஸ் பண்ணி சட்டமன்றம் நடத்தக்கூடாது. சட்டமன்ற
பேசுறதுக்கு ஏதாவது இடம் இருக்குதா?
விநாயகர்
சட்டமன்றத்துல யாராவது ஒரு உறுப்பினர் நீங்க பேச சொல்லுங்க.
வந்து முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதே போல ஐயா இந்திய பேரரசுடைய பிரதமராக இருந்த ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து.
நான் வந்து நான் என் பதவியை ராஜினாமா பண்றேன். சட்டமன்றத்துல மக்கள் பிரச்சனை பத்தி அஹ், ஒரு விவாதம் நடத்தி ஒரு பத்து நாள் நடத்துவாங்களா? நடத்த சொல்லுங்க. நான் வந்து என் பதவியை ராஜினாமா பண்றேன். அதுக்கெல்லாம் எதிர்கட்சிக்காரங்க அலுவலக கூட்டத்துல எதிர்கட்சிலாம் வந்து இருக்க, நானும் இருக்கிறேன். ஆனா நான் உள்ள போகல.
முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த மாண்புமிகு முதலமைச்சர்
ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாங்க? சட்ட சட்டமன்றத்தை இன்னைக்கு ஒரு அவங்ககிட்ட பேசிட்டு இருப்பாங்க. நான் ஒரு சட்டை நடத்திட்டேன், கழிச்சிடுறேன், நீங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க. இதான் இந்த அதாவது.
மாண்புமிகு முதலமைச்சர்.